வணக்கம், welcome to Insight Astrology. விருச்சிக ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் நியூட்ரலான மந்த்து தான் இது. கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் உங்களுக்கு கிடச்சிரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சேலஞ்சஸ் வரும். உங்களோட கடின உழைப்பால் நீங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வேண்டிய விருப்பத்தை வந்து நீங்கள் அடையலாம். ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அன்பு, அர்ப்பணிப்பு வந்து உங்களை வந்து காப்பாற்றும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, கல்யாணம் ஆனவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஏற்றத்தாழ்வுகளாக தான் இருக்கும். பட் ஆனால் உங்கள் உணர்வு வந்து காதல் நிறைந்ததாக இருக்கும், அன்பு நிறைந்ததாக இருக்கும். இந்த ரெண்டுத்தையும் மெயின்டைன் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நிலையில தான் இருக்குது. ஆனால் தேவையில்லாத ஒர்க்கை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதை அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ஒர்க்கில் வந்து நீங்கள் வேண்டிய முடிவுகளை வந்து நீங்கள் எடுக்கலாம். மாதத்தின் செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்கள் இருக்குது. உங்களுக்கு வந்து உங்கள் நேம், உங்களோட ப்ரொஃபஷ்னல் ஸ்கில்ஸில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நீங்கள் வந்து முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு புதிய எதிர்பார்ப்புகள், புதிய திட்டங்கள் நிறைஞ்ச மாதமாக இருக்கும் உங்களுக்கு. ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்கள் வருமானம் உயரும். நல்ல ஒரு திடீர்னு ஒரு ரகசியமான வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் உங்களுக்கு ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்த்துக்கள். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. பட் ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அங்கே பெருசாக நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. மேஜரான ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும் அப்பப்போ கான்சன்ட்ரேட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. நல்லா இம்ப்ரூவ், நல்லா ஃபுட் ஹேபிட்ஸ், நல்லா இம்யூன் சிஸ்டம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா, நீங்கள் ஹெல்த்தில் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா நீங்கள் அதில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக இருக்குது. வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஜென்ரல் ப்ரொடிக்ஷன் தான். நீங்கள் கிளியராக ஒன்று புரிஞ்சிக்கணும். உங்கள் பர்த் சார்ட்டில் உங்கள் டேட் ஆஃப் பர்த், டைம், ப்ளேஸை வச்சு உங்கள் சார்ட்டில் கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கும் போது நீங்கள் பிறந்தீங்க, உங்கள் பர்த் சார்ட்டில் இருக்கிற பிளானிட்டரி பொசிஷனை வச்சு இப்போ நடக்கிற பொசிஷனையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும், மர்ஜ் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். உங்கள் பர்த் சார்ட்டில் யோகா தசை நடக்குதா, பாவ தசை நடக்குதா, இல்லை நியூட்ரலாக இருக்கா, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம கால்குலேட் பண்ணணும். அதில் நம்ம நெகட்டிவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, பாசிட்டிவை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் தான் உங்களுக்கு இந்த அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். வாழ்த்துக்கள்.